ஆயா வந்து எங்கே போகிறேன் தெரியுமா? பசுமாடை பாருங்கள். நான் போகிற வழியிலே கோயிலுக்கு போகிறேன். ஆயா உங்களுக்காண்டி சாமி கும்பிட பசுபதியை பார்த்துட்டேன். பசுபதியை பார்த்துட்டேன். அப்படியே ஆயா கோயிலுக்கு போகிறேன். போயிட்டு சாமி கும்பிட்டு வீடியோ போடுறேன். சரியா சாமி? பாருங்கள். அப்படியே கோயிலுக்கு எங்கே இப்போ எந்த கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கேன்னா சொல்கிறேன், கடைசியாக சொல்கிறேன். நீங்கள் நேரவே பாருங்கள். ஆயா எந்த கோயிலுக்கு போயிருக்கேன்னு பாருங்கள். கோயிலுக்கு போய்கிட்டே இருக்கேன், பக்கத்தில் தான். உங்களுக்கு தெரியும் நான் சொன்னோன்னையே எந்த கோயில்னு. சரியா தங்கம்? நீ நல்லா பதினாறு செல்வங்களும் பெற்று பேரும் புகழோடு இருக்கணுமா தாயி. நான் வெளியே வர்றேன், பசுவதி படுத்திருக்கா. சரியா? பசுவதியை பார்த்துருக்கேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. பாருங்க, இதே எங்கள் தெருவில் கம்மா. இங்கே மீன்லாம் இருக்கும், மீன்லாம் பிடிச்சி விற்பாங்க. யாருக்கெல்லாம் வேணும் வாங்க, வாங்கி சாப்பிடுவோம். செல்வ செழிப்போடு இருக்கணும் எல்லா யூடியூப் சொந்தங்களும். சரிங்களா? பாருங்கள் எங்கள் கம்மாவை நல்லா இருக்கா? பச பசேர்ந்து எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க கம்மாப்பா அது. கோயிலுக்கிட்ட போகிற பாதையில் நல்லா இருக்கா? என் சேலை நல்லா இருக்கா சொல்லுங்கள். எங்கள் கீக்கி பாப்பா எடுத்து கொடுத்த சேலை பிறந்த நாளைக்கு. ம் பார்த்துக்கிட்டே வாங்க. அப்படியே கோயிலுக்கு போய்கிட்டே இருக்கேன். சரிங்களா? தீபக்கையும் கூட கூப்பிட்டு போய்கிட்டே இருக்கேன் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி. எல்லாம் ஸ்டாண்டில் வந்து எனக்கு ஒரு பக்கம் திரும்பாது அது. அதனால தான் தீபக் வாடான்னு சொல்லிட்டு அவனையும் கூட்டிகிட்டு போயிருக்கேன்ப்பா. எங்கள் ஊர் பாருங்கள், நல்லா இருக்கா? பச பசேர்னு சூப்பராக இருக்கா? பாருங்கள் சொந்தங்களே, எல்லாமே நல்லா இருக்கா? கோயிலுக்கு போய்கிட்டே இருக்கேன். நீங்களும் நல்லா வேண்டிக்கோங்க, கேட்ட வரம் தரும். சும்மா சொல்லலை, உண்மைக்குமே தான். நீங்கள் நினச்சி எங்கே இருந்தனாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நினச்சி கும்பிடுங்க, கேட்ட வரம் கிடைக்கும். கோயிலை சுற்றி காமிக்கவா உங்களுக்கு?
இதாப்பா கோயில். அவர் வந்து எதுவுமே மரசல் கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. தள்ளிக்கடா. இதாப்பா கோயில். மணி அடிடா. இதாப்பா நம்ம கோயில். ஊர்காவலன். நல்லா கும்பிட்டுக்கோங்க. நல்லா அடி, நல்லா சுறுசுறுப்பாக அடி. அடிப்பா, சும்மா அடிப்பா, நான் சொல்ல தட்டிக்காது. இதாப்பா நம்ம ஊர்காவலன், பார்த்துக்கோங்க. நினச்ச வரம் கொடுப்பாரு, நம்ம நினச்சது பலிக்கும். நல்லா நல்லா கும்பிட்டுக்கோங்க சாமியை. பாரு கிக்கிமா தங்கப்பிள்ள, எல்லா யூடியூப் கோடான கோடி யூடியூப் சொந்தங்களும் பாருங்கள். ஆயா பன்னீர் ஊற்றுறேன் ஐயாவுக்கு. நம்மளால் எது முடியுதோ அதை செய்யணும், சரிங்களா? ஆ நம்மளால் எது முடியுதோ அதை செய்யணும். ஏற்றுக்குருவார் ஐயா. நல்லா எடுறா வீடியோ. ஐயா எந்த குத்தம் குறைய இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. என் பிள்ளையெல்லாம் எல்லா பேரும் நல்லா இருக்கணும். என் பேர் என் பிள்ளைங்க யூடியூப்பில் இருக்க சொந்தங்கள் எல்லா பேரும் நல்லா இருக்கணும். எங்கள் கீக்கி பாப்பாவுக்கு பிறந்த நாள் ஐயா. என் பிள்ளை இன்னைக்கு நல்லா இருக்கணும், படித்து பெரிய லெவலில் வரணும். அது நல்ல ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் வரணும் ஐயா. இதை எங்கிட்டு விடுறேன் சூடத்தில் எடு. சாம்பிராணி பத்தி பத்தி போகிறத பாருப்பா கிக்கி, பாரு, பார்த்து நல்லா கும்பிடு. பத்தி சூடம் கொஞ்சம் கட் பண்ணுறா. கிக்கி பாப்பா நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க, நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க.
ஐயா எந்த குத்தம் குறை இருந்தாலும் மன்னிச்சிருங்க ஐயா. எங்கள் கீக்கி பாப்பாவுக்கு நல்ல படிப்பை கொடு, நல்ல ஒரு புத்தியை கொடு, நல்லா இருக்கணும் பிள்ளை. என் செல்ல பிள்ளை, தங்க பிள்ளை, பிறந்த நாள் இன்னைக்கு என் பிள்ளைக்கு நல்லா வா இருக்கணும். பதினாறு செல்வங்களும் பேரும் பேரும் இருக்கணும். நீங்கள் துணைக்கு இருக்கணுங்க ஐயா. யூடியூப்பில் இருக்க எல்லா செல்வங்களும் நல்லா இருக்கணும். நல்லா கும்பிட்டுக்கோங்கப்பா, எல்லா பேரும் நல்லா கும்பிட்டுக்கோங்கப்பா. ஆயா தேங்காய் உடைக்க போகிறேன். திருப்படா அப்படியே ஜூம் பண்ணு நல்லா. ஆ பார்த்துக்கோங்கப்பா, தேங்காய் உடைக்க போகிறேன். இன்னைக்கு எங்கள் கீக்கி பாக்கா பாப்பாவுக்கு பிறந்த நாள், அதனால் கட் பண்ணுறேன். நல்லபடியாக தேங்காய் உடையணும். ஆனால் ரெண்டாக உடஞ்சிருச்சு. ஆ தெரிச்சிருச்சு. தேங்காய் பாரு, தேங்காய் காமி. ஆ நல்லபடியாக உடஞ்சிருச்சுப்பா. உங்களுக்கு திஷ்டியெல்லாம் போயிருச்சு. சரியா? சரியா தங்கம்? ஐயா ஊருக்காகலன்னா நல்லா கும்பிட்டுக்கோ. கிக்கிமா, தங்கப்பிள்ளை, பட்டு, அம்மு நல்லா கும்பிட்டுக்கோ தாயி. நல்லா ஆயா சாமி கும்பிட்டுட்டு ஊர்காவலன் ஐயா கேட்ட வரம் கொடுப்பாரு. நீங்கள் எல்லா பேருமே நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க, வேண்டிக்கோங்க. சரிங்களா? ம் அப்படியே பாருங்கள். இதுதான் கோயில். மணியெல்லாம் கட்டி கிடக்கு. ஆயா தேங்காய் நல்லா உடச்சிட்டேன். செத்தருக்காய் உடஞ்சிருச்சு நல்லபடியாக. சரியா தாயி? தேங்காய் இங்கே பாருங்க, மணியெல்லாம் கட்டி கிடக்கு. கோயில். கோயிலில் வந்து நம்ம செல்ல பிள்ளையும் வந்திருக்கிறாங்க, கூட பைரவர் வந்திருக்கிறாரு. அப்படியே பாருங்கள், நல்லா கும்பிட்டுக்கோங்கம்மா. எல்லா பேரும் சாமியை நல்லா கும்பிட்டுக்கோங்க.